ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து காரக்குழம்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெகுலராக எல்லோரும் வைக்கிற காரக்குழம்பு தாங்க நானும் வைக்க போகிறேன். வெறும் வெங்காயம், தக்காளி, 2 கத்திரிக்காய், முருங்கைக்காய் வந்து கொஞ்சம் அரை வேக்காடில் வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஏன்னா குழம்புல போட்டால் வேவாது, மரத்து போன மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் ரொம்ப வேக வச்சுடக்கூடாது, சும்மா அரை வேக்காடு வேக வச்சு எடுத்துட்டேன். எல்லோரும் செய்கிற காரக்குழம்பு தான் நானும் செய்ய போகிறேன். வீடியோ எதுவும் இல்லை, அதனால் நம்ம செய்கிற குழம்பு வீடியோ எடுத்து போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டுடலாம். கடுகு, சீரகம், வெந்தயம் பொரிஞ்சிச்சு. இப்போ வெங்காயம் போட்டுடலாம். இப்போ வந்து நைட்டு டின்னருக்கு செய்கிறேன் நான். காரக்குழம்பு வச்சு சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால் வந்து முருங்காலாம் ரொம்ப விலைங்க. அதனால் முருங்காய் போட்டு இந்த நேரத்தில் பாருங்கள், எனக்கு முருங்காய் போட்டு காரக்குழம்பு வச்சு சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசை. ஏனத்தில் அவ்வளோ விலை விற்குது. 100 முருங்காய் வந்து 30 ரூபா விற்குது. இருந்தாலும் வாங்கிட்டேன். இன்றைக்கி எப்படின்னா முருங்காய் போட்டு காரக்குழம்பு வச்சு சாப்பிடணுன்னு ஆசை. ஒரே ஒரு முருங்காய் தான் கிடச்சிது. பரவாயில்ல போதும்னு சொல்லிட்டு செய்கிறேன். இப்போ வெங்காயம் போட்டுட்டேன். நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு தக்காளி, நறுக்கி வச்ச காய்கறிகளை போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் வதங்கணும். அப்போ தான் சாப்பிடும் போது நல்லாயிருக்கும், இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா கிண்டி விடணும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வெந்து சமைச்சா தான் வந்து அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நல்லா வதக்கவே மாட்டுறாங்க, அப்படியே போட்டுறாங்க. சாப்பிடும் போது சதக்கு சதக்கு வாயில் வந்து மாட்டோம். அதனால் எப்போவுமே தக்காளி வெங்காயம் நல்லா மசிய செய்யுங்க. குழம்பு நல்லா அருமையாக இருக்கும். தண்ணியாக வச்சா கூட நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இது வந்து நல்லா மசியட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், ரெண்டே காய் தான், கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவ்வளோதான். இன்றைக்கி வந்து சிம்பிள் தான், ஸ்பெஷல் ஒன்றுமே கிடையாது. இப்போ ரெண்டும் நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே கொஞ்சம் மஞ்சாத்தூள், மிளகாத்தூள் போட்டு கிண்டிட்டு கொஞ்சம் உப்பு கரைச்சி ஊற்றிட்டோம்னா கம கமன்னு காரக்குழம்பு ரெடி ஆகிடும். சிம்பிளான டேஸ்ட்டான ஹெல்த்தியான காரக்குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ கொஞ்சம் நேரம் இது வதங்கட்டும். சிம்மில் வச்சு விட்டுடலாம். காய் நல்லா வதங்கிடுச்சு. அதனால் கொஞ்சோண்டு மஞ்சள்தூள், கொஞ்சம் குழம்பு தூள் போட்டுடலாம். தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக வைக்கிறேன், அதனால் ஒரு ஸ்பூன் தான் போட்டேன். நல்லா கிண்டி விட்டுட்டு பச்சை வாசனை வரைக்கும் போகிற வரைக்கும் கிண்டுங்க.
இப்போ நல்லா கிண்டி கிண்டி விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. நான் வந்து திட்டமாக தான் வைக்கிறேன், அதனால் ரொம்ப ஊற்றலை. நல்லா கிண்டி விட்டுருங்க. ஒரு கலக்கு கலக்கு மிளகாத்தூள் போட்டு நல்லா கிண்டியாச்சு. இப்போ கொஞ்சம் புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு தேவையான கருவேப்பிலை போட்டு இறக்குனா சுவையான காரக்குழம்பு ரெடி ஆகிடும். அது வரைக்கும் கொஞ்சம் குழம்பு கொதிக்கிறதுக்கு வெயிட் பண்ணலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக வாசனை கம கமன்னு வருது. கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து சூப்பரான காரக்குழம்பு வச்சோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஆடம்பரமான குழம்பு இல்லைங்க, அமைதியான குழம்பு, வருமானத்துக்கு ஏற்ற குழம்பு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.